அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது bismillahir rahmanir raheem என்ற இஸ்முவை கொண்டு செல்வம் பெருகுவதை பற்றிதான். ஒரு மனிதர் சூரிய உதயத்தின் போது அதற்கு எதிரில் நின்று கொண்டு வீட்டிலோ அல்லது வெளியிலோ அல்லது வெட்ட வெளியிலோ அவர்களின் சௌகரியத்திற்கு ஏற்றவாறு நின்று கொண்டு 300 தடவை bismillahir rahmanir raheem என்று சொல்லிவிட்டு அவர் அவர்களுக்கு தெரிந்த சலவாத்தை 300 தடவை சொல்ல வேண்டும். அப்போது அவன் அறியாதவாறு செல்வம் அவனிடம் சேர துவங்கிவிடும். குறுகிய காலத்திற்குள் அவன் பணக்காரனாகி விடுவான். மேற்கண்ட இந்த முறைப்படி சூரிய உதயத்தின் போது நாம் எதிரில் நின்று கொண்டு தொடர்ந்து ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு செல்வம் அரியாபுரத்திலிருந்து வழங்கப்படும். யா அல்லாஹ், எங்கள் அனைவரின் பண தேவைகளையும் பிற தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.